நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும்.
மெய்ப்பொருள் நிறைவு என்பது எல்லோருக்கும் வாய்ப்பதில்லை. மெய்யை உணர்ந்து சீவனை தன்னுள் அடக்கியாளும் ஞானியர்களே தன்னிறைவு பெற்றவர்கள் ஆவர். அத்தகையோர் அப்படியான நிறைவுடைமை வாய்க்க சீவனின் தன்மையறிந்து அதனை விட்டு நீங்காமல் அதனோடு ஒழுகி அதனை தனதாக்கிக் கொள்வர். அதற்கு போற்றுதற்குரிய பொறுமையை பற்றி ஒழுகுவதையே கடமையாக கொண்டவர்களாக இருப்பர்.
நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும்.
உலக வரலாற்றில் முதன்முறையாக திருக்குறளுக்காக வெளிவந்துள்ள மெய்ப்பொருள் உரை குறள் அமிர்தம். முனைவர் திரு கோ திருமுருகன் ஆசிரியர் அவர்கள். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று, ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு.